வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் தசாங்க யோகம் மகர ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். தசாங்க யோகம் அப்படின்றது புதன் பகவானும் சனி பகவானும் ஒரே ராசியில் இணைகிறது தான் தசாங்க யோகம். இந்த யோகம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே, அதாவது 6ஆம் தேதி புதன் பகவான் உங்கள் ராசியில் இருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆயிட்டார். அதனால் கும்பராசியில் ஏற்கனவே இருக்கிற சனி பகவானோட இணைகிறாரு. இந்த யோகம் ஒரு 20 நாட்கள் மட்டுமே இருக்குது. ஏன்னா பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். எனவே இந்த யோகத்தினால உங்களுக்கு என்ன என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதாவது தனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற 2ஆம் இடத்துல இருக்கார். இதனால் இவ்வளோ நாளாக உத்தியோகம் கிடைக்காம கவலையுடனும் கஷ்டத்துடனும் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்க போகுது. சரியா? புதிய உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உத்தியோகம் செய்கிறது மூலியமாக வீட்டில் காசு பணம் வரும், தனவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல் இருக்கும். அது மாதிரி உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படுறது கூட வாய்ப்புகள் இந்த 20 நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் தந்தை வழியில் ஒரு முன்னேற்றம் காணப்படும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். அதாவது பூர்வீக சொத்துக்கள். இவ்வளோ நாளாக பூர்வீக சொத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த 20 நாட்களில் ஏற்படும். மேலும் 2ஆம் இடத்துல இந்த யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களோட வாக்குஸ்தானம் மேம்படும். பேசி பிழைப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுது. அதாவது ஆசிரியர்கள், மேடை பேச்சாளர், ரேடியோ எஃப்எம்ல பேசுகிறவங்க, இந்த மாதிரி பேசி வருமானம் ஈட்டுறவங்களுக்கு இந்த 20 நாட்கள் மிகச்சிறந்த நாட்களாக இருக்கும். மேலும் இதுவரையும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் சில பேர் உங்களை மதிக்காமல் இருந்திருக்கலாம், உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம இருந்திருக்கலாம். வருகின்ற 20 நாட்களில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாக போகுது. உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு வரப்போகுது. நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே மதிப்பு கிடைக்க போகுது. வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் உத்தியோகத்தில் உங்களோட யுக்திகளையும் அறிவையும் பயன்படுத்தி உங்களோட வேலையை நேர்த்தியாக செஞ்சு பாராட்டுக்களை வாங்குவீங்க. சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
மேலும் புதன் பகவான் சனி பகவானோட இணையிறதுனால சனி பகவானோட கெட்ட பலன்கள் எல்லாமே குறைந்து மிகச்சிறந்த பலன்களை உங்கள் ராசிக்கு கொடுக்க போகிறாரு. சனி பகவான் உங்களோட ராசிக்கு ராசிநாதன் மற்றும் 2ஆம் அதிபதி. அதனால் இதுவரையும் நீங்கள் நிதி சம்மந்தப்பட்ட தடைகள், அதாவது ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை உத்தியோகம் எனக்கு கிடைக்கணும் இப்படின்னு பண தேவைக்காக ஏதாவது தடைகள் இருந்திருக்கலாம். இந்த தடைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு படிப்படியாக குறைய போகுது. பண பற்றாக்குறையால் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பண வரவு கிடைத்து வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்க போகுது. அது மாதிரி புதன் பகவான் சனி பகவானோடு இணைகிறதுனால புதன் பகவான் வலு இழக்கிறார். இதனால் என்ன என்ன காரியங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதையுமே பார்ப்போம். பர்சனல் ரெக்கார்ட்ஸ்னு சொல்லப்படுற ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் மற்றும் எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் மற்றும் சர்டிஃபிகேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அது மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களையுமே கவனமாக இருக்கணும். மேலும் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ENT, அதாவது காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட நோய்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் கணக்கு அக்கௌண்ட்ஸ் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, பள்ளி கல்லூரி துறைகளில் ஆசிரியராக வேலை பார்க்குறவங்க, கணக்கு ஆசிரியராக வேலை பார்க்குறவங்க, டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, ஸ்டேஷ்னரி ஷாப்பு, ஜெராக்ஸ் கடை இந்த மாதிரி படிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்கிறவங்க, அதை வியாபாரம் செய்கிறவங்க, சிஸ்டம் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஐடி ப்ரொஃபஷ்னல்ஸ், சாஃப்ட்வேர் யூனிட்டில் வேலை பார்க்குறவங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கலைத்துறை, ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த 20 நாட்கள் வரையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ சில சில இடையூறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மேல் அதிகாரியிடமிருந்து ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே பிப்ரவரி 26ஆம் தேதி வரைக்கும் தான். 26ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் மீன ராசியில் பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ என்ன என்ன பலன்கள் வரும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.